அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 14/5/2024 முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் அதீதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். சூரியனுடைய உச்சம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல், சிரமம் போன்றவற்றை விலக்குவதோடு மட்டுமல்லாது பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசியில் உச்சம் பெற்று அதீத பலத்துடன் இருப்பதால் உஷ்ணம் சார்ந்த சில தொந்தரவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அவை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து சுக்கிரனும் மிக வலுவாக ஜென்மராசியை வலுப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனும் இவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல தடுமாற்றங்களை சந்தித்து வந்த கலைத்துறையினருக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமையும். லாபத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் மிக சிறப்பாக அமையும். புதிதாக கலைத்துறை ரீதியாக பல திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் உண்டு. நாட்டியம், சங்கீதம் மற்றும் கலைத்துறை ரீதியான எந்தவிதமான தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் 7ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் மிக வலுவாக பூர்த்தியாகக்கூடிய யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. சிறந்த முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பல தடைகள் தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். செல்வாக்கும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகமும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் 12ஆம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரிப்பதை விட ஜென்மராசியில் வலுப்பெறுவது அதிரடியான கல்வி ரீதியான முன்னேற்றங்களும் இந்த விடுமுறை தினங்கள்ல மாணவர்கள் விளையாட்டு மற்றும் பல்வேறு வகையான தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகத்தை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் அள்ளி கொடுக்கிறார். வித்யாகாரகருடைய அமைப்பு வலுவாக இருப்பதால் திட்டமிட்ட அனைத்து விதமான காரியங்களையும் தடையில்லாமல் சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த தருணத்தில் ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அதிலும் குறிப்பாக மே 7ஆம் தேதி அன்று சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் என 4 கிரகநிலைகள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க போகின்றன. அமாவாசை தினமாகவும் பார்க்கப்படுகின்றன. எனவே மே 7க்கு முன்னதாகவும் சரி, 7ற்கு பின்னதாகவும் சரி நல்ல அதிரடியான மாற்றங்களை சந்திரன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மிக முக்கியமாக சந்திரன் இந்த குறிப்பிட்ட இடைப்பட்ட நாட்களில் கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வலுவான நல்ல பலன் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சனி, ராகு, செவ்வாய் என அனைத்து கிரகங்களுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் மே 14ஆம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான நன்மையான விஷயங்கள் நடப்பதற்கான யோகம் சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. ஏனென்றால் சந்திரன் மற்ற கிரகங்களோடு இணையும் போது மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதிலும் சுக்கிரன், உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் என அனைத்து இணைவுமே மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. முதல் மற்றும் இரண்டாம் வாரமாக பார்க்கப்படுகிறது குரு பயிற்சி துவங்கி. எனவே இந்த தருணத்தில் குருவினுடைய வல்லமை என்பது அதீதமாக இருக்கும். தனகுருவால் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. திட்டமிட்டதை விட செலவுகளை குறைத்து நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நிம்மதியாக பணிகளை சிறப்பான முறையில் செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும். நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். குரு வலுவாக தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் மிக பெரிய அளவில் குறைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த தருணத்தில் பெற முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடுமுறை உள்ளிட்ட பல நன்மைகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பொறுமையாக அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டு செய்வதால் வெற்றி நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக மிகப்பெரிய அளவில் லாபத்தை எடுப்பதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனி இன்னும் சில ஆண்டுகளில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் காரணமாக சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இன்னும் சில ஆண்டுகள் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் வணிகம் சார்ந்த விஷயங்களிலும் மேற்கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய முன் அனுபவம் இல்லாத எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். அது மட்டுமல்லாது 1க்கு 2, 2ற்கு 4 என்று ஆசை வார்த்தை செய்யக்கூடிய முதலீடுகளிலும் ஈடுபடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சனி லாபஸ்தானத்தில் வலுவாக இருந்தாலும் கூட உங்களுடைய சொந்த உழைப்பை நம்பாமல் ரெட்டிப்பு லாபம் என்று சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பினால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அது போன்ற முதலீடுகளில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 12இல் விரயஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ராகு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு கிரகநிலைகள் விரயஸ்தானத்தில் இருப்பதால் விரய செலவுகள் அதீதமாக ஏற்படும். ஆனால் இந்த விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே திட்டமிட்டு பல்வேறு விதமான விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல மேற்கொண்டால் நல்ல முன்னேற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஆறில் அமோக வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள் நிச்சயமாக மனதில் தோன்றுவது தோற்கடிக்கப்படும். ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான நல்ல பல வழிகளும் சந்தர்ப்பங்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தை மேலும் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மேசராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வருகின்ற மே 7ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுடைய வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டால் பித்ருதோஷம் பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி உங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் ரெட்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு மே 14ஆம் தேதி முடிவதற்குள் கிடைக்கும்.